இப்போ எதுக்கு சோகமாக இருக்க? அதான் நான் இருக்கேன்ல, விட்டுற மாட்டேன். நான் இருக்கிற வரைக்கும் உன்னை தோக்க விட மாட்டேன். இப்போ என்ன, ஐஏஎஸ் கோச்சிங்க்கு லட்சக்கணக்கில் செலவாகும், அவ்வளோதானே? துள்ளாத மனமும் துள்ளும் படம் பார்த்துருக்கியா? அதில் கிட்னியை விற்று சிம்ரனுக்கு கண்ணு கொடுப்பாரு விஜய். அது மாதிரி கிட்னியை வித்தாவது, கிட்னியை வித்தாவது, கிட்னியை வித்தாவது
ஹேய்.
உன்னை ஐஏஎஸ் படிக்க வைப்பேன். எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட அவர்கிட்ட உன்னோட கிட்னியை விற்க சொல்லலாம். அவர்கிட்ட உன்னோட கிட்னியை விற்க சொல்லலாம்.
இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை.
ஐயா, என் கிட்னியில் கீ மட்டும்தான் சார் இருக்குது, பாக்கியெல்லாம் கருகிருச்சு. அவளோடது பிரசாதானுங்க இருக்குது. Okay sir, okay, thank you.